ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹேருக்கு ஒரு நல்ல கண்டிஷ்னர் தான் பார்க்க போகிறோம். ரெண்டே பொருளை வச்சு நல்லா சாஃப்டாக சில்கியாக மாற்றலாம் நம்மளோட ஹேரை. பாருங்கள் நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன்னு. செம்பருத்தி இலை, டீ தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டு ஆற வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியிலையும் வச்சுக்கலாம். தலை குளிச்சுட்டு தலையில் அழுக்கு இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக வந்தப்புறம் இந்த கண்டிஷ்னர் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிஷனர் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே விட்டுறலாம். ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்மூத்தாக இருக்கும். என்னோடய ஹேருக்கு நான் என்ன ட்ரை பண்ணுறேன்னா அதை அப்படியே வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா கொதிக்க விட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கண்டிஷ்னர் யூஸ் பண்ண அப்புறம் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், பளபளன்னு இருக்கும் ஹேரு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேரை பற்றி போடுற என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது என்னோடய ஹேர் பேக் போடுற ரொட்டீன்லாம் எப்படி இருக்குது, என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஹேர் பேக்கு, ஹேர் கண்டிஷ்னர் ஏதாவது நம்ம வாரத்துக்கு ரெண்டு டைம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். குளிக்கிறதுக்கு முன்னால் ஹேர் பேக் ஏதாவது ஒன்று போட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் பே ஹேர் பேக்கெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். ஹேரில் அடியில் தங்கியிருந்தால் ஹேர் லாஸ் ஆகும், பார்த்துக்குங்க.
நம்மளோட ஹேர் கண்டிஷ்னர் ரெடி ஆயிடுச்சு. ஹேரில் நல்லா இடமும் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணிக்கோங்க. நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கும் ஹேரு. ஹேரில் வெடிப்பெல்லாம் இருக்காது. வெடிப்பெல்லாம் இருந்தால் வளர்றது ஸ்டாப் ஆயிரும். வெடிப்பு இல்லாமல் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.